கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளில் உங்களை சந்திப்பதில் மட்டெல்லாம் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கடந்த மாதம் முழுதும் கர்த்தர் நம்மை பாதுகாத்தார், கண்மணி போல நடத்தினாரே. என் கிருபை உனக்கு போதும் என்று சொல்லி அவர் கிருபைக்குள் நம்மை காத்த நினைத்து அவர் நன்றி சொல்லி செலுத்துவோமே, நன்றி செலுத்துவோமே. இயேசுவுக்கு நன்றி செலுத்துவோமே. தேவனே உமக்கு நன்றி, தெய்வமே உமக்கு நன்றி. கடந்த மாதம் முழுவதும் உம்முடைய கிருபை எங்களை நடத்தி தாங்கி விட்டு, தப்பு விட்டு, பாதுகாத்து வழிநடத்தி எல்லா கிருபைக்காக நாங்கள் சோத்திரம் செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு சோத்தரிக்கிறோம்ப்பா. இந்த மாதத்தையும் நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீர், உமக்கு நன்றி. நாளில் கர்த்தர் நீ பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன் இந்த வாக்கை நமக்கு கொடுக்கிறார். இந்த மாதத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்கு, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று சொல்கிறார். அந்த இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொன்ன கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிறார், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று சொல்லி. ஏசாயா 41:10 எவ்வாறு சொல்கிறது? நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அந்த இஸ்ரவேல் ஜனங்களோடு கர்த்தர் இருக்கிறார் என்பதை அவர் உறுதியாக பிடித்துக் கொள்ளும்படி 2 முறை கூட அவருக்கு சொல்றார், நான் உன்னோடு இருக்கிறேன் சொல்லி. ஏசாயா 41:13 சொல்கிறது, உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்கிறேன். 14 சொல்கிறது, யாக்கோபெனும் சிறு பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. பயப்படாதே, நான் இருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் உங்களை என்னையும் அவர் திடப்படுத்தி கொண்டிருக்கிறார். நம்மை எதற்காக? நம்மை ரட்சித்த தேவன் நம்மை திடப்படுத்துகிறார். எதற்காக சொல்கிறார்? எதற்காக இருக்கிறாரா? யோவான் 10:28 சொல்கிறது, நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலம் கெட்டு போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்துக் கொள்வதும் இல்லை என்றார். எதற்காக இருக்கிறார்? ஒன்று, நித்திய ஜீவனை தரும்படி, உங்களுக்கும் எனக்கும் நித்திய ஜீவனை தரும்படியாக கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். ஒன்று. இரண்டாவதாக, நீங்கள் நானும் கெட்டு போகக்கூடாது என்பதற்காக, நாம் கெட்டு அழிந்து போகக்கூடாது என்பதற்காக அவர் நம்மோடு இருக்கிறாராம். மூன்றாவது, பறித்து கொள்ள முடியாது. எதிரியானவன், அழகையானவன், பொல்லாங்கன் நம்மை அவர் கையில் பறித்து கொள்ள முடியாதபடி கர்த்தர் நம்மோடு இருக்கிறாராம். அல்லேலூயா.
இஸ்ரவேல் ஜனங்களோடு கர்த்தர் கூட இருந்தபடியால் தான் எகிப்தில் அடிமையாக இருந்தார்கள். அடிமையாக இருந்த ஜனங்களை கர்த்தர் மீட்டு கானானுக்கு கொண்டு வந்தார் என்று பார்க்கிறோம். அது எப்படி? சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரை வழியாக அவர்கள் அழைத்து வந்தாராம். ஆனால் இவர்கள் துரத்தி வந்த எதிரிகள் பார்வோன் சேனைகள் எல்லாம் நடுக்கடல்ல அமிழ்த்தி போட்டார். அவர்களை அழித்து, எதிரிகள் அழித்து இஸ்ரவேல் ஜனங்களை பாதுகாத்த கர்த்தர் நம்மை அப்படியே எதிரி அழித்து நம்மை மீட்டு நம்மை பாதுகாப்பார், நம்மை அவனமே நடத்துவார். அல்லேலூயா. நியாயாதிபதி புஸ்தகத்திலே ஒரு நிகழ்வை பார்க்கிறோம். மீதியானின் கைக்கு தப்பிப்பதற்காக கிதியோன் கோதுமையை ஆலைக்கு சமமாய் போரெடுத்துக் கொண்டிருந்தான். அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர் அவன் தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார். அப்பொழுது கிதியோன் அவரை நோக்கி, என் ஆண்டவரே, கர்த்தர் எங்கோடு இருந்தால் இவையெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானேன் என்று கேட்கிறார். ஏன் நேரிட்டது? என்ன நேரிட்டது? அவங்க நடந்த காரியம் என்ன? இஸ்ரவேலர்கள் பயிரிட்டு வேலை செய்து உழைப்பார்கள். அறுவடைக்கு ஏற்ற நேரம் வரும்போது மீதியானிகள் கூட்டமாய் வந்து அதை அறுத்து அறுவடை செய்து கொண்டு போவார்கள். அறுப்ப விளைய செய்வார்கள். அனைவருக்கு பயன் இல்லாமல் அவர் கொண்டு போவார். அல்லது விதை வைத்திருக்கும் போது நிலத்தில் விளைச்சலை கெடுத்து இஸ்ரவேலிலே ஆகாரத்தையாகலும் ஆடுகள் மாடுகள் கழுதையாகலும் வைக்காதே போவார்கள். இவ்வாறு பல ஆண்டுகள் இன்னல்கள் அடைந்து கொண்ட வேளை இந்நிலையை மாற்றும்படிதான் கர்த்தருடைய தூதனானவர் கிதியோனை பார்த்து பராக்கிரமசாலி என்று கூப்பிடுகிறார். எதிரிகளை அழிக்க கிதியோனை அனுப்புகிறான். எதிரிகள் அனுப்புகிறார். உனக்கு இந்த இருக்கிற இந்த பலத்தோடு நீ போ, நான் இல்லாம உன்னை அனுப்புவேன் சொன்னான். கிதியோனோ அதை நம்பி 300 பேரோடு பானை, தீவட்டி, எக்காளம் ஆகியவற்றை கொண்டு போய் நடு ஜாமத்திலே பாளையத்தை சுற்றி நின்று எக்காளங்களை ஊதி பானைகளை குழைத்து தீவட்டிகளை பிடித்து கொண்டு கிதியோனின் பட்டயம் கர்த்தரின் பட்டயம் என்று சொல்லி துதித்தார்கள். துதித்த நேரத்தை அப்பொழுது எதிரிகள் ஒருவர் பட்டயத்தை ஒருவருக்கு விரோதமாய் கர்த்தர் ஓங்க பண்ணார். அவனம் அவர்கள் மாறி மாறி அவர்கள் வெட்டுண்டு அவர்கள் மடிந்து போனார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் பாதுகாத்தார்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அவனமாய் ஒரு ரட்சிப்பு உண்டாயிற்று. மீதியான கைரண்டு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ரட்சிப்பு உண்டாவனமாய் கர்த்தர் நம்மை ரட்சித்து மீட்க பெரியவராயிருக்கிறார். அவர் செய்ய வேண்டிய காரியம் என்ன? ஒரு யோசபாத் சொன்னவனமாய் கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவீர்கள். நாம் கர்த்தரை நம்ப வேண்டும். இரண்டாவது காரியம் யாக்கோபு சொன்னவனமாய் தேவன் கீழ்ப்படிந்திருங்கள். இரண்டாவது காரியம் கீழ்ப்படிவோம். ஒன்று அவருக்கு நம்ப வேண்டும், ரெண்டு கீழ்ப்படிய வேண்டும். ரெண்டு காரியங்கள் செய்வோம். கர்த்தர் நம்மோடு நமக்கு ஜெயத்தை கொடுப்பார். கெட்டு போகாதபடி, பறித்து கொள்ளாதபடி, அழிந்து போகாதபடி நித்திய ஜீவனை கர்த்தர் நடத்துவார். அல்லேலூயா. ஜெபிப்போமே. சோத்திரப்பா, நேசிக்கிற நல்ல தகப்பனே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஐயா. நாங்கள் அழிந்து போகாதபடி, நாங்கள் கெட்டு போகாதபடி, எங்கள் நித்திய ஜீவனை தரும்படி எங்களோடு இருக்கிற வாக்கு கொடுத்திருக்கிற உமக்கு நன்றி தகப்பனே. எங்களை ஒவ்வொரு கரங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். நீ நடத்தும், நீ நடத்தும், நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக நடத்தும். சபையை ஒப்பு கொடுக்கிறோம், ஊழியத்தை ஒப்பு கொடுக்கிறோம், எல்லா குடும்பங்களையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. கிராமத்தையும் ஒப்பு கொடுக்கிறோம், தேசத்தையும் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய கிருபை கூட இருக்கட்டும், தாங்கட்டும், இது நடத்தும். மீட்பர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒருமித்து செபிக்கிறோம் ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.